ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா, குன்றத்தூர் நால் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோஸ்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போங்க. இது வந்து ஒரு 20க்கு 60ன்ற சைஸில் ஒரு அரை கிரவுண்டில் கட்டின வீடு தாங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷனில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷனில் டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து லைட் செட்டப்போடு பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்லேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. ஸோ கார் பார்க்கிங் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு மேலே போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த சைடில் வந்து நீங்கள் செப்டி டேங்க்கு, வாஷிங் மிஷினு அதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ஸ்டோரேஜுக்கு நல்ல ஒரு சூப்பராகவே நல்ல ஸ்பீஷியஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கேருந்து இங்கே இப்படி வந்தீங்கன்னா இது மெயின் டோரு. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா நார்த்து பார்த்த மாதிரி மெயின் டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு நல்ல ஒரு அழகான சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கேட் தாண்டோன்னே உங்களுக்கு வந்து டீ கூட்டில் டோர் இருக்குங்க. சேஃப்டி கேட்டை தாண்டினோடனே உங்களுக்கு வந்து மெயின் டோருங்க. மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே வந்து டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக் இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. இப்படி நேராக நீங்கள் செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது ஒரு 3 அடிக்கு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த டோர்லேருந்து நீங்கள் வந்து உள்ளே திறந்தீங்கன்னா ஹாலுங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு எதனா ஒரு அழகான ஒரு சீனரி வந்து வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லாயிருக்கும் சூப்பராக. உள்ளே என்ட்ராங்கன்னா இந்த ஹால் தான். ஹாலோட சைஸ் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லைட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இதுதான் ஹால். ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ஹாலில் மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் பண்ணி உங்களுக்கு சென்டரில் வந்து அழகான ஒரு டிசைன் லைட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்ஸ்சர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு கோல்டன் கலரில். அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த லைட்டு. இதில் வந்து பாட்டு பாடுங்க. ஸோ ப்ளூடூத்து கனெக்ட் பண்ணி நீங்கள் பாட்டு போடலாம். அதுக்கேற்ற மாதிரி அதுவும் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கும் வந்து சூப்பராகவே இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பராக ராயல் இதில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாலோட ஃபுல் வியூ பார்த்துட்டோம். ஹாலில் 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ஃப்ளஷ் டோரு, நல்ல ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த இதில் ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதில் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறது நல்லா இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட் தாங்க. உள்ள என்ட்ரானோன்னு ஒரு white and brown, dark brown காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருக்குது. மறுபடியும் ஹாலுக்கு வரோம். ஹால்லேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு லைட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த காமன் டாய்லெட்டில் இந்தியன் கிளாஸட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. ஸோ இந்தியன் கிளாஸட் வச்சு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டு ஒரு வென்டிலேட்டர் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனோட இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதுலேருந்து வந்தோம்னா இது வந்து ஒரு கிச்சனுங்க. இந்த கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 13 சைஸில் இந்த கிச்சன் இருக்குது. கிச்சன் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. கிச்சன் டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 3D டெக்ஸ்சரில் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஷன் எஸ்எஸ்ல சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒன்று ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் போகிற ஏரியா. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். அதுவும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. அங்கே மோட்டர் வச்சுருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே க்ரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இன்னொரு பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த டோரும் நல்ல ஒரு டீசென்ட் குவாலிட்டியில் ஃப்ளஷ் டோரு நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை என்ட்ரானு இதான் வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் வந்து பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இதுலேயே இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. எல்லாமே வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருன்னா வீடியோ பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். லாஸ்ட் வீடியோவில் சூப்பரான ஒரு சப்போர்ட் பண்ணிங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Then bye from Anbu Bharathi. Tata, see you, bye.